வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார சாரை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் உரையாடத் தொடங்குகிறேன். நான் உங்கள் ramji. முருகக்கடவுள் நாயகனாக குடிகொண்டிருக்கிற கோவில்கள் ஏராளம். சகல செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடிய இந்த கோவிலில் கோடீஸ்வரர் எனும் திருநாமத்துடன் வீற்றிருக்கிறார் தந்தை சிவபெருமான். அந்த தலம் திண்ணியம். திருச்சி lalgudiக்கு பக்கத்தில் இருக்கு திண்ணியம். இங்கே கொள்ளை அழகோட காட்சி தருகிற முருகப்பெருமான் நாம் எண்ணியதையெல்லாம் ஈடேற்றி தருவார் அப்படின்னு சொல்கிறாங்க பக்தர்கள். சோழர்கள் காலத்தில் தழைத்திருந்த இடம் இது. அகண்டு விரிந்த நதியாக, கிளை ஆறுகளாக, சிறு சிறு ஓடைகளாக தேசமெங்கும் ஊடறுத்து காவிரி நதியானது விவசாயத்தை பெருக்கிக் கொண்டிருந்தது. ஊருக்கு ஊர் ஆலயங்கள் அமைக்கப்பட்டன. சோழ பேரரசர்களால் பக்தியும் சேர்ந்து பெருகிய உன்னதமான காலகட்டம் இது. தேவர்களின் காலை சந்தியா காலமாகிய மார்கழி, மாலை ஆடி, இந்த 2 மாதங்களை தவிர மற்ற மாதங்களிலெல்லாம் கும்பாபிஷேகம், பிரம்மோற்சவம் என்று களைகட்டி கொண்டிருந்தன சோழ தேசத்து கோவில்கள் என்கிறார்கள் ஆய்வாளர்கள். அப்படி ஒரு ஊரில் புதிதாக ஒரு கோவில் எழுப்ப முடிவு செய்யப்பட்டது. அதுவும் சிவாலயம். நல்லதொரு நாளில் திருப்பணிகளும் தொடங்கின. வெகு தூரத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட பாறைகளெல்லாம் சோழ சிற்பிகளின் கைவண்ணத்தில் தூண்களாகவும் மண்டப விதானங்களாகவும் மாறின. கோயிலில் பிரதிஷ்டை செய்ய வேண்டிய தெய்வ திருமேனிகளை வெளியூரில் செய்து கொண்டு வர திட்டமிட்டிருந்தார்கள். அதன்படி அழகிய சிவலிங்கமும் வள்ளி தெய்வானை தேவியருடனான முருகப்பெருமானின் திருவிக்கிரகமும் செதுக்கப்பட்டு வண்டியில் ஏற்றி கொண்டு வரப்பட்டன. வழியில் ஓரிடத்தில் அச்சாணி முறிந்தது, வண்டி குடை சாய்ந்தது. தெய்வ விக்கிரகங்கள் தரையில் விழுந்து விட்டன. வண்டியுடன் வந்த தொழிலாளர்களும் அடியவர்களும் பதறிப்போனார்கள். அந்த விக்கிரகங்களை தூக்க முயற்சிக்க அவை சிறிதும் அசைந்த பாடில்லை. அதை அசைக்கவே முடியவில்லை, நகர்த்தக்கூட முடியவில்லை. தங்கள் ஊர் கோவிலில் குடியிருத்தி நித்தமும் ஆடை ஆபரணங்களெல்லாம் பூட்டி அனுதினமும் நெய்வேத்தியம் படைத்து பூஜிக்க வேண்டும். வருடந்தோறும் விழா எடுத்து கொண்டாட வேண்டும். அதன் பலனால் பிணியும் வறுமையும் அகன்று தங்கள் ஊர் செழிக்க வேண்டும். தங்கள் தேசமும் இதனால் மொத்தமாக வளம் பெறும். இப்படியான கனவுகளோடு ஆசை ஆசையாக அல்லவா அந்த தெய்வ விக்கிரகங்களை அவர்கள் எடுத்து வந்தார்கள்.
அது மட்டுமா, ஒரு ஊரில் கோயில் கட்டுகிறார்கள் என்றால் அங்கே அதன் காரணம் விளக்கப்படும். இது ஒரு புண்ணிய பூமி, தெய்வ சங்கல்பத்தால் இப்படியானதொரு அனுகிரகம் இங்கே விளைந்தது என்று புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. பெரியோர்களும் கதை கதையாக இதை சொல்லி வைத்திருக்கிறார்கள். அதன் காரணமாகத்தான் ஆதியில் இங்கே சின்னதாக ஒரு கோயிலும் இருந்தது, இப்போது இல்லை, நாங்கள் கட்டுகிறோம் என்றார்கள். அதன் மூலமாக காலங்காலமாக எங்கள் முன்னோரும் நாங்களும் வசித்து வருகிற எங்கள் ஊரின் பெருமையை வெளியே எடுத்துச் சொல்ல முடியும் இப்போது. அதை அறிந்து வெளியூர் வாசிகளும் தேசாந்திரிகளும் அதிகமாகவே வருவார்கள். கூட்டங்கள் கூடும், உள்ளூர்காரர்களுக்கு வணிகம் பெருகும். இப்படி வழிபாட்டின் அடிப்படையாக மட்டுமின்றி வாழ்க்கையின் ஆதாரமாகவும் அமைத்தார்கள் கோவில்களை. அந்த அன்பர்களும் தங்கள் ஊரின் பெருமையை வெளிக்காட்ட, தங்களின் வாழ்க்கை வளமாக ஓர் ஆலயம் வேண்டும் என விரும்பினார்கள். அதற்காகவே அழகழகாக தெய்வ திருமேனிகளை சமைத்து வண்டியில் ஏற்றிக்கொண்டு வந்தார்கள். ஆனால் இறை சித்தம் வேறு விதமாக அல்லவா அமைந்துவிட்டது. கீழே விழுந்த விக்கிரகங்களை அசைக்க முடியாமல் போய்விட்டது. அந்த அன்பர்கள் அங்கேயே அழகாக ஒரு ஆலயம் எழுப்பினார்கள். இது இன்னும் சிறப்பானது. தெய்வமே விரும்பி ஓரிடத்தில் குடியேறுகிறது என்றால் சும்மாவா? மிக விசேஷம் பெற்றுவிட்டது அந்த இடம். இன்றைக்கும் அன்பர்கள் எண்ணியதை எண்ணியபடி நிறைவேற்றி தரும் மிக புண்ணியம் வாய்ந்த திருத்தலம் என்கிறார்கள் திண்ணியம் திருத்தலத்தை. திருச்சி லால்குடிக்கு பக்கத்தில் திருச்சியிலிருந்து சுமார் 32 கிலோமீட்டரில் இருக்கு இந்த கோவில். ஊருக்கு நடுவில் கம்பீரமாக அமைஞ்சிருக்கு சுப்பிரமணிய சுவாமி அப்படிங்கிற திருநாமத்தோடு இருக்கிற கோவில். உள்ள நுழைஞ்சா கொடிமரம், மயில் வாகனம், இடும்பன் சந்நிதி, பிராகாரத்தில் தென்மேற்கில் சித்தி கணபதி எல்லாரையும் தரிசனம் பண்ணலாம். கோயிலில் சிவபெருமானுடைய திருநாமம் கோடீஸ்வரர். பெயருக்கேற்ப ஒரு முறை தரிசித்தாலே கோடி மடங்கு புண்ணியம் தருகிற பேரருளாளனாக திகழ்கிறார் கோடீஸ்வரர். அம்பிகையின் திருநாமம் பிரகன்நாயகி. வரம் வாரி வாரி வழங்குகின்ற வற்றாத ஜீவனாக, வற்றாத கருணை கொண்ட தாயாக இருக்கக்கூடிய நாயகி. அம்மையும் அப்பனும் அருள் வழங்கி கொண்டிருக்கிற இந்த ஆலயத்தின் நாயகன் முருகப்பெருமான். மூவரையும் வணங்கி வழிபடுவோம், வளம் பெறுவோம்.